அனைவருக்கும் வட மலேசிய தமிழ் பத்திரிகை நிருபர் சங்கத்தின் சார்பாக பினாங்கு மாநில எண்பத்தி நாலாவது ஆளுநரின் பிறந்த நாளில் விருது பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களை இவ்வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வரிசையில் டத்தோ ஸ்ரீ உத்தமா, டத்தோ டத்தோ மற்றும் டிஜேஎன், பிகேடி, பிஜேஎம் மற்றும் உயரிய விருதுகள் பெற்ற அனைவருக்கும் இந்த வேளையிலே வாழ்த்துக்களை தெரிவிக்கும் நிலையிலே வட மலேசிய தமிழ் பத்திரிகை நிருபத்தின் சார்பாக எங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வகையிலே பினாங்கு மாநிலத்தில், மலேசியா வரலாற்றில் பினாங்கு மாநிலத்தில் மட்டுமே அதிகமான இந்தியர்களுக்கு இது போன்ற விருதுகளை வழங்கி வருவது பினாங்கு மாநிலத்தை நாம் பாராட்டியே ஆக வேண்டும். பினாங்கு மாநில அரசாங்கம் இது போன்ற விருதுகளை ஆண்டுதோறும் பலருக்கு, அதாவது மலேசியாவில் உள்ள அனைத்து சமூக சேவையாளர்களுக்கு வழங்கி வருகிறார்கள். அந்த வகையிலே பினாங்கு மாநிலத்தில் அதிகமான இந்தியர்கள், ஒவ்வொரு ஆண்டும் அதிகமான இந்தியர்கள் சேவையின் அடிப்படையில் இது போன்ற விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருப்பது பாராட்டுக்குரிய விஷயம். மாநில முதல்வர், மாநில கவர்னர் மற்றும் மாநில அரசாங்கத்துக்கு எப்பொழுதுமே நமது வட மலேசிய தமிழ் பத்திரிகை நிருபர் சங்கம் ஆதரவாக இருந்து வரும். அந்த வகையிலே தொடர்ந்து ஆண்டுதோறும் இனி இது போன்ற விருதுகள் அதிகரிக்க வேண்டும். அதிகமான இந்தியர்கள் டத்தோக்கள் பெற வேண்டும். அதிகமான நிலையிலே இது போன்ற சேவையாளர்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட்டால் அவர்கள் இன்னும் மக்களுக்கு நிறைய சேவைகளை வழங்குவார்கள் என்பது இது புலப்படுகிறது. எனவே விருது பெற்றவர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறவர்கள், விருதுக்காக காத்திருக்கிறவர்களுக்கும் இந்த வேளையிலே நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதில் வந்து பொறாமையோ வேதனையோ பட வேண்டிய ஒரு விஷயம் அல்ல. அனைவருக்கும் அந்தந்த மாநிலத்தைச் சேர்ந்த அரச சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிபாரிசுகளை வழங்கி தான் வருகின்றார்கள். எனவே எல்லா நிலையிலும் அவர்களுக்குன்னு ஒரு கோட்டா இருக்கிறது. அவர் குறிப்பிட்ட நிலையிலே தான் அவர்கள் மற்றவர்களுக்கு சிபாரிசு செய்வார்கள். அந்த படை அந்த வடை அந்த வகையிலே இது போன்ற சிபாரிசுகளை வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு முக்கிய நன்றியை தெரிவிக்க வேண்டும். பினாங்கு மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் நமது வீடமைப்பு ஊராட்சித்துறை சுற்றுச்சூழல் அமைச்சர், அதாவது உறுப்பினராக இருக்கின்ற டத்தோஸ்ரீ சுந்தரராஜ சோமு அவர்களுக்கு நிச்சயமாக நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். காரணம், அவரின் சிபாரிசின் அடிப்படையில் இந்த விருதுகள் இப்பொழுது வழங்கி கௌரவிக்கப்பட்டிருப்பது பெருமைக்குரிய விஷயமாக கருதப்படுகிறது. எனவே சேவையாளர்களே, சமூக பார்வையாளர்களே, இது போன்ற விருதுகள் கிடைக்கும் ஒவ்வொரு நிலையிலும் விருது பெற்றவர்களுக்கு நாம் பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே கேட்டுக்கொண்டு, எங்களின் வடமலேசிய தமிழ் பத்திரிகை சங்கம் எப்பொழுதுமே எல்லா காலகட்டத்திலையுமே ஆதரவு வழங்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த விளம்பரம் இங்கு கொண்டு வரும் நிறுவனம் reporters ஆன்லைன் டிவி. தொடர்ச்சியாக நடைபெறும் நிறுவ நிகழ்வுகளை இங்கே நீங்கள் கண்ணோட்டம் நிகழலாம். வரும் ரெண்டாம் தே மூன்றாம் தேதி இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து கலைமணி கை வண்ணத்தில் விருதளிப்பு கலை விழா விரைவில் வரவிருப்பதாக அறிவிப்பு செய்துள்ளார். தொடர்ச்சியாக கால்பந்தாட்ட விளையாட்டு வரும் அதைத் தொடர்ந்து இந்த விளம்பரங்களை கொண்டு வரும் நிறுவனங்கள் முத்தியாஸ் கேஷ் அண்ட் கேரி முதன்மை வகிக்கிறது. தொடர்ச்சியாக ஷாம் ஜுவல்லர்ஸ் புக்கிட் மஜாம் கோலிம் சுங்கைப்பட்டாணியில் இயங்கும் இந்த நிறுவனத்துக்கு வாருங்கள். அதைத் தொடர்ந்து வெற்றியாளர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றார்கள் Persatuan Kebajikan Warisan Pulau Pinang. தொடர்ச்சியாக நமது விளம்பரங்களில் முக்கிய பங்காற்றி வரும் நவா கிளீனிங் சர்வீஸ் ஜில்லா உணவகம் சுங்கைப்பட்டாணி தமன் டேசா கோலமுடாவில் இயங்கி வருகிறது. தொடர்ச்சியாக பாதுகாவலர் வேலை வேண்டுமா? அதற்கு விண்ணப்பம் செய்யலாம். டெல்டா போஸ்ட் பிணைங்களும் பிராயிலும் இயங்கி வருகிறது. கேரளா டீ ஹவுஸுக்கு ஒரு முறை வந்து பாருங்கள். மாலை வேளையிலே சிற்றுண்டி மற்றும் பலகாரங்கள் விற்பனை உள்ளது. புகழ்பெற்ற மாடியா பேக்கரி டத்தோ மரிதாஸ் மேற்பார்வையில் இந்த இயக்கம் இயங்கி வருகிறது. அடுத்து மசாஜ் செய்ய வேண்டுமா? கனியை நாடுங்கள். அருமையான மசாஜை செய்து கொடுப்பார். நாடெங்கிலும் புகழ்பெற்று வட மலேசியாவில் இயங்கி வரும் ஷாம் ஜுவல்லர்ஸ். அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இங்கேதான் கண்டேன் பொன் வண்ணங்கள், என் வாழ்க்கை வானில் நிலாவே நிலாவே.
எங்கெங்கோ செல்லும் என் எண்ணங்கள், இங்கேதான் கண்டேன் உன் வண்ணங்கள். என் வாழ்க்கை வானில் நிலாவே நிலாவே. நான் காண்பதே உன் கோலமே, அங்கும் இங்கும் எங்கும்.
ஆ, என் நெஞ்சிலே உன் எண்ணமே அங்கும் இங்கும் எங்கும்.
உள்ளத்தில் தெய்வம், உள்ளே என் ஜீவன் நீ.
என்.
விளம்பரங்களை கொண்டு வருவது Tabitha offshore marine Vegas marine technology.